Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் மொறு மொறுன்னு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு Snacks recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Snacks recipe செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் காட்டியிருக்கிற இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை, அதாவது சின்ன சின்னதாக இருக்கும் இல்லைங்களா பாம்பே ரவை, அந்த சைஸில் இருக்கிற ரவை வந்து எடுத்திருக்கிறேன். இன்னும் கூட கொஞ்சம் பெரிய சைஸில் நமக்கு ரவை கிடைக்கும். அந்த மாதிரி எடுத்திங்கன்னா மிக்சியில் லைட்டாக வந்து ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா சின்ன ரவை யூஸ் பண்ணால் தான் இந்த ஸ்நாக் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக நான் காட்டின அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி தண்ணி எடுத்துகிட்டு அது கூட அந்த ரவைக்கு தேவையான அளவுக்கு உப்பு உப்பையும் கொஞ்சம்னா வந்து எண்ணெய் இல்லைன்னா வந்து நெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம், நம்மளோட இஷ்டம்தான். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலலாம் கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருந்த ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலலாம் வந்து ரவை நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ரவையை வந்துட்டு அப்படியே ஒரு தட்டு போட்டு நல்லா வந்துட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து கை பொறுக்கிற சூடு வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். இப்போ கை பொறுக்கிற சூடு வந்துட்டு ஆனதுக்கு அப்புறம் இந்த ரவையை வந்து இப்போ நான் கொஞ்சம் லைட்டாக பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் இதை வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து உருட்டி எடுக்க போகிறோம். இது செய்யறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும் இந்த Snacks செய்கிறதுக்கு. ஆனால் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து உருண்டையை வந்து நல்லா மசிச்சு கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப சின்ன உருண்டையாக, ரொம்ப பெருசாக உருட்டணும் அப்படின்னா வெளியில் வந்து வெந்திருக்கும், உள்ளே வந்து மாவாக இருக்கும். அதனால் சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டிக்கலாம். உருட்டுறதுக்கு முன்னாடி கையில் நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ வந்து தடவி கொடுத்துட்டு குட்டி குட்டியாக பால் கொழுக்கட்டைக்கெல்லாம் குட்டி குட்டியாக உருட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த சைஸில் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. இதை உருட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம எடுத்த அந்த ரவைக்கு இந்த அளவுக்கு உருண்டைகள் வந்து நமக்கு வந்து இருக்குது. இப்போ அடுத்ததாக வந்து இதை பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உடையாமல் இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க சைஸும். அடுத்ததாக வந்து கொஞ்ச நேரம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கு அப்புறம் ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஒரு உருண்டைகளாக வந்து நம்ம எண்ணெயில் வந்து போட்டுடலாம். ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக தண்ணி எண்ணெய் வந்து மேலே தெரிச்சிடாமல் போடுங்க. ரொம்பவும் வந்து அதிகமான ஃப்ளேம் வச்சிட்டோம் அப்படின்னா மேலே சீக்கிரமாக வந்து செவந்து வந்துடும். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து ரவை வேகாமல் இருக்க சான்ஸ் இருக்குது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக குக் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மேலே வந்து அந்த ரவை உருண்டைகள் வந்து கலர் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்படியே வந்துட்டு அந்த பபுள்ஸ் எல்லாம் வந்து நல்லா அடங்கி வரணும். அதே சமயத்தில் நமக்கு உருண்டை வந்து நல்லா செவந்து வரணும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் மேலால் வந்து லைட் லைட்டாக வந்து உருண்டைகள் உடையாமல் கிளறி கொடுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. எண்ணெயோடைய பபுள்ஸும் வந்து குறைஞ்சிடுச்சு. இப்போ அடுத்ததாக அதை நம்ம எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், போடும் பொழுதே வந்து நல்ல சவுண்டு கொடுக்கும். இது சாப்பிடும் பொழுதும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக பொரிச்ச உருண்டை கூட ஆல்ரெடி நம்ம வந்து உப்பு சேர்த்துட்டோம். இருந்தாலும் ஒன் பிஞ்ச் லைட்டாக உப்பு, அது கூட உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி லைட்டாக கொஞ்சம்னா வந்து காரம் பொடி தூவி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது சாப்பிடும் பொழுது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சாட் மசாலா வீட்டில் இருக்குதுன்னா கூட அதையும் கூட சேர்த்துக்கலாம். அதோடைய ஃப்ளேவரும் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஏதாச்சும் சாஸ் வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் டொமேட்டோ சாஸ் எடுத்திருக்கேன். சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுவீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப்.